Hello friends, welcome to Easy samayal. இருபதே நிமிஷத்தில் சூப்பரான கேரட் அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை லிட்டர் பால், கேரட்டை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். கேரட் ஒரு அரை கிலோ, நூற்றி ஐம்பது எம்எல் வந்து நெய், ஒரு ஆறு பீஸ் ஏலக்காய், இது வந்து ஒரு three fifty grams of sugar, பாதாம், முந்திரி, பிஸ்தா, இது மூணுத்தையும் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் நம்ம அரை லிட்டர் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பால் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி ஏடு எல்லாத்தையும் கரைச்சி கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஏன் இப்படி பண்ணுறோன்னா, ஃபஸ்ட் நம்ம பண்ண போகிறது வந்து ரபடி. இது வந்து நம்மளோட அல்வாவை வந்து ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் ரொம்ப ரிச்சாகவும் இருக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த பால், இந்த அரை லிட்டர் பால் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது அளவுக்கு நல்லா ரெடியூஸ் ஆகி வரணும். இந்த ஏடெல்லாம் சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டு நல்லா பாலை ரெடியூஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா பால் கெட்டி ஆகணும். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம துருவி வச்சுருந்த கேரட்டையும் சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்துட்டு இப்போது இன்னொரு அரை லிட்டர் பால் சேர்க்குறோம். இந்த கேரட் வந்து பால்லே நமக்கு குக் ஆகணும். அதனால நான் வந்து இன்னொரு அரை லிட்டர் பால் சேர்த்து நல்லா இதை இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு எடுத்து வச்சுருந்த அந்த நாலு பீஸ் ஏலக்காயை நல்லா தட்டிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போவே சேர்க்கறதுனால இந்த பால் கூட வந்து இந்த ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இப்போ ஒரு மூடி போட்டு இதை கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் நான் குக் பண்ணுறேன். குக் பண்ணும்போது இந்த மாதிரி பால் இருக்கிறதுனால நல்லா பொங்கி வரும். இப்போ நம்ம அப்பப்போ இதை எடுத்து பொங்கி வெளியில் வராத மாதிரி அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பால் பொங்கி பாத்திரத்தொட்டு வெளியில் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிடும். இப்போ மறுபடியும் ஒரு மூடி போட்டு இதை பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். நம்மளோட பால் நல்லா சுண்டி கேரட் சூப்பராக வெந்து வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், கேரட் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் பாதி சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு போதும் இருந்துச்சு. நல்லா ஸ்வீட் நல்லாவே இருந்துச்சு. இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் எப்போவுமே கொஞ்சம் தண்ணியாகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மறுபடியும் குக் பண்ணிங்கன்னா கெட்டியாகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
நம்ம எவ்வளோ நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட அல்வா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மிக்ஸை இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த சிம்லேயே அடுப்பை வச்சுட்டு நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அல்வா பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நெய் சேர்த்து சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட அல்வா சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரிச்சாக இருக்குன்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.